வணக்கம் ஜோதி நண்பர்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, யூடியூப் நண்பர் ஒருத்தர் தசாநாதனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் மறையும் புக்திநாதர்கள் பலன் தருவார்களா அப்படின்றத கேட்டிருந்தார். இதுக்கு நாம் மகாகவி காளிதாசர் அருளிய உத்தர காலாமிர்தம் என்ற நூலில் இருந்து என்ன மாதிரியான செய்திகள் சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத பார்க்கலாம். உத்தர காலாமிர்தம் அத்தியாயம் ஆறில் இருபத்தி நான்காவது செய்யுள் ஒரு திசையில் நற்பலன் தரும் புக்திகளை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அதில் என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, தசாநாதனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டில் புக்திநாதன் இருந்தால் அவர் தசாநாதனுக்கு பகைவராகிறார். தசாநாதனுக்கு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஒன்பது பத்து பதினொன்னில் உற்ற கிரகங்களின் புக்திகள் நற் நல்பலன்களை தரும். தசாநாதனோடும் அவருக்கு ஏழில் உள்ள கிரகமும் நற்பலன்களையே தரும். அதாவது இந்த தசாநாதனுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஏழு ஒன்பது பத்து பதினொன்று இந்த ஸ்தானங்களில் வந்து புக்திநாதன் இருந்தால் நிச்சயமாக வந்து அவர் நல்ல பலன்களை வந்து தருவார் அப்படின்றது சொல்லப்பட்டிருக்கு. இன்னொரு செய்யுள் ஒன்று இருக்குது, அதையும் படிச்சிடலாம். உத்தர காலாமிர்தம் ஆறு இருபத்தி ரெண்டாவது செய்யுள்ள தசாபுக்தி பலனறியும் விதம் அப்படின்ற ஒரு செய்யுள் வந்து கூறப்பட்டுள்ளது. ஸோ அதில் வந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்க்கலாம். ஒரு தசை நடக்கும்போது அந்த தசாநாதன் இருக்கும் ராசியை லக்னமாக எடுத்துக்கொண்டு பிறகு புக்திநாதன் இருக்கும் ராசியை காண வேண்டும். இவ்விருவரும் மீது மற்ற கிரகங்கள் செலுத்தும் பார்வை மற்றும் சேர்க்கையை கொண்டு இவர்களின் பலத்தை அறிய வேண்டும். இவர்கள் ஒருவருக்கு ஒருவர் ஆறு எட்டில் இல்லாதிருந்தால் அவர்கள் நல்ல பலன்களை தருவார்கள். அன்றியும் தீய பலன்கள் நடப்பதனால் அவர்களின் பலத்தை பொறுத்தே அமையும் அப்படின்றத சொல்லியிருக்காரு. சரி, இந்த ரெண்டு செய்யுளையும் வச்சு பார்க்கும்போது ஒரு தசாநாதனுக்கு, சரிங்களா, ஒரு தசாநாதனுக்கு ஆறு எட்டில் மறையும் கிரகங்கள் நற்பலன்களை தராது அப்படின்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. சரிங்களா? இந்த செய்யுள்ள பன்னிரெண்டாம் இடம் வந்து சொல்லப்படலை. அது ஏன் அப்படின்னா, தசாநாதனுக்கு புக்திநாதன் ஆறுல மறைந்திருந்தாரு அப்படின்னா அந்த புக்திநாதனுக்கு தசாநாதன் வந்து எட்டுல மறைவார். ஸோ அவர், அதாவது தசாநாதன் புக்திநாதன் இருவருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருவருக்கு ஒருவர் வந்து மறைந்து விடுவார்கள் அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ அதனால தான் ஆறு எட்டு வந்து பார்த்தீங்கன்னா மிக தீவிரமாக வந்து சொல்லப்பட்டிருக்கு. பன்னிரெண்டாம் இடம் வந்து சொல்லப்படலை. ஏன்னா தசாநாதனுக்கு பன்னிரெண்டில் வந்து புக்திநாதன் இருந்தாலுமே புக்திநாதனுக்கு தசாநாதன் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டில் இருப்பார். ஸோ அப்படின்ற பட்சத்தில் அது வந்து முழுமையான மறைவு கிடையாது அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. ஸோ இந்த ரெண்டு செயல்களில் இருந்தும் நமக்கு என்ன புரியுது அப்படின்னா, ஆறு எட்டு ப தசாநாதனுக்கு ஆறு எட்டு பன்னிரெண்டு ஒரு செய்யுள்ள சொல்லப்பட்டாலுமே இன்னொரு செய்யுள்ள ஆறு எட்டு மட்டும்தான் வந்து முக்கியமாக வந்து குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அப்படின்ற பட்சத்தில் தசாநாதனுக்கு ஆறு எட்டில் மறையும் கிரகங்கள் வந்து நற்பலன்களை தராது அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. சரி, இப்போ சொன்னது கூட நடைமுறையில் சாத்தியமா அப்படின்னா ஸோ அது கிடையாது அப்படின்றது தான் வந்து யதார்த்தமான உண்மை. புக்திநாதன் வந்து தசாநாதனுக்கும் சரி லக்னத்திற்கும் சரி, ஸோ ரெண்டுத்துக்குமே மறையும் போது தான் பலன்களே வந்து நடைபெறாமல் போயிடுது, இல்லைன்னா கெடுபலன் வந்து அதிகமாக நடைபெறுது அப்படின்றது தான் வந்து உண்மையான விஷயம். உதாரணத்துக்கு நம்ம ஒரு கன்னி லக்னத்தை வந்து எடுத்துப்போம். லக்னத்தில் சூரியன் இருக்கிறார், சரிங்களா? ஆறில் வந்து பார்த்திங்கன்னா சனி இருக்கிறாரு. இப்போ உங்களுக்கு சூரிய தசை வந்து நடைபெறுது. இப்போ புக்தியில் வந்து பார்த்திங்கன்னா சனி புக்தி வந்து நடைபெறுது. இப்போ இவர் தசாநாதனான சூரியனுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆறில் வந்து சனி வந்து மறையறாரு. ஸோ புக்திநாதனோட சனிக்கு வந்து பார்த்திங்கன்னா எட்டில் சூரியன் இருக்கிறார். ஸோ ரெண்டு பேருக்குமே வந்து பார்த்திங்கன்னா மறைவு தான் இதில். அதற்கு பிறகு லக்னத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா சனி வந்து மறையறாரு. இப்படி இருக்கும்போது சூரிய தசை தான் வந்து பார்த்திங்கன்னா, அதாவது தசாநாதன் தான் மிக வலிமையாக இருக்கிறாரு அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. அதாவது கேந்திர திரிகோணமான லக்னத்தில் இருக்கிறாரு. ஸோ இப்போ வந்து தசாநாதனுடைய கட்டுப்பாட்டில் தான் வந்து எல்லாமே நடக்கும் அப்படின்றது தான் யதார்த்தமான உண்மை. இதில் சனி வந்து புக்தி நடத்துவார், ஆனால் வந்து அதனுடைய பலன்கள் வந்து இருபது சதவீதம் முப்பது சதவீதம் தான் இருக்குமே தவிர முழு பலனாக வந்து பார்த்திங்கன்னா ஆறாம் இடத்து சனி வந்து வேலை செய்ய மாட்டார் அப்படின்றது தான் உண்மையான விஷயம். சரிப்பா, முடிவாக வந்து என்ன சொல்ல வர அப்படின்னா, தசாநாதனுக்கு மற்றும் லக்னத்திற்கு இரண்டுக்குமே ஆறு எட்டில் புக்திநாதன் மறைந்தால் மட்டுமே அவர்கள் வந்து நல்ல பலன்களை தரமாட்டார்கள் அப்படின்றது உண்மையான விஷயம். ஒரு வகையில் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தார்னா ஒரு முப்பது சதவீதம் இல்லைனா இருபது சதவீத பலன்கள் வந்து நடைபெறத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றத சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். இதில் ஏதாவது உங்களுக்கு வந்து சந்தேகம் இருந்திருந்தால் நிச்சயமாக கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள், நான் நிச்சயமாக ரிப்ளை கொடுக்குறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.